நீ வேறு பிரிக்கப்பட்டவன். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மற்றவர்களைப் போல உன்னால் பாவம் செய்ய முடியவில்லை என்று உன்னை நீயே நொந்து கொள்ளாதே. உன்னால் மற்றவர்களைப் போல வாழ முடியாது. காரணம், நான் உலகத்தான் அல்லாதது போல நீயும் இந்த உலகத்தான் அல்ல. உன்னுடைய குடியிருப்பு பரலோகம். நானே உன்னுடைய நித்திய வாஞ்சை. உன்னுடைய ஏக்கம், விருப்பம் எல்லாமே என்னை சார்ந்தது. ஆகவேதான் என்னை விட்டு உன்னை பிரிக்க பிசாசு தன்னுடைய சகல தந்திரங்களையும் முழுமையாய் பயன்படுத்துகிறான். நீ வேறு பிரிக்கப்பட்டவன். உன் பிறப்புக்கு நோக்கமுண்டு. உன் பெற்றோர் நினைத்ததால் நீ பிறக்கவில்லை. நான் திட்டமிட்டதனால்தான் நீ இந்த இடத்தில், இந்த குடும்பத்தில், இந்த சூழ்நிலையில் இருக்கிறாய். நீ வேறு பிரிக்கப்பட்டவன். உன் வாழ்க்கைக்கு நோக்கமுண்டு. நீ தற்செயலாய் வாழவில்லை. நானே நீ குடியிருப்பதற்கான எல்லைகளை குறித்து உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தி வருகிறேன். நீ வேறு பிரிக்கப்பட்டவன். உன் மரணத்திற்கும் நோக்கம் உண்டு. நீ வெந்ததை தின்று விதி வந்தால் சாகிறவன் அல்ல. உன்னுடைய வாழ்க்கைக்கும் நோக்கம் உண்டு. உன்னுடைய மரணத்திற்கும் உன்னத நோக்கம் உண்டு. மற்றவர்களைப் போல் நீ மண்ணில் மக்கி போகிறவன் அல்ல. என்னோடு மரணத்தை ஜெயித்து நித்திய காலமாய் வாழப்போகிறவன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் மற்றவர்களைப் போல வாழும்படிக்கு பிறந்தவன் அல்ல. வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழும்படிக்கே பிறந்தவன் என்பதை நீர் விளங்க செய்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.